வணக்கம் thirunavukarasu சார்.
வணக்கம்.
சார், இப்ப டெல்லியில இருக்கீங்க நீங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாஜக தலைவர் annamalai அவர்கள் மாற்றப்படுவதா வந்துட்டு தொடர் பேச்சுக்கள்லாம் பார்க்க முடிகிறது சார். டெல்லியில அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன சார்?
இந்த ஊடகத்துல, குறிப்பா சமூக ஊடகத்துல இல்ல வாய்வழியா பரவக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் நம்ப வேண்டாம். பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு அகில இந்திய கட்சி. இந்தியாவுல மட்டுமல்ல, உலகத்திலேயே இன்னைக்கு மிகப்பெரிய நம்பர் ஒன் பொலிட்டிக்கல் பார்ட்டினா அது பிஜேபி தான். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு ஒரு கலாச்சாரம் உண்டு, ஒரு விதிமுறை உண்டு. ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நிர்வாகிகள், தலைவர்கள் மாற்றப்படுகிறார்கள். ஒருவர் இரண்டு பருவம் ஒரு பதவியில் தொடர்ந்து இருக்க முடியும். அது மண்டல் தலைவர், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், தேசிய தலைவர் உட்பட அனைவருக்கும் ஒரே விதிமுறைதான். தொடர்ந்து இரண்டு முறை மட்டும்தான் ஒருவர் மாநில தலைவராகவோ தேசிய தலைவராகவோ மாவட்ட தலைவராகவோ மண்டல் தலைவராகவோ இருக்க முடியும் என்பதால் இரண்டு முறை யாருக்காவது அந்த இரண்டு பருவம் முடிவடைந்து விட்டால் இயற்கையாகவே அவர் அந்த பதவியிலிருந்து விலகி புதிய தலைவர் ஒருவர் தலைவராக பொறுப்பேற்பார். தலைவர் annamalai அவர்களை பொறுத்தவரை ஒரு பருவம் மட்டும்தான் அவர் தலைவராக இருந்திருக்கிறார். ஆனாலும் கூட மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை இந்த தலைமைக்கான தேர்தல் நடைமுறை இருக்கும் என்பதால் இந்த யூகங்கள் வெளிவருகின்றன. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு தலைவர்களுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லை. மற்ற அரசியல் கட்சிகளைப் போல இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சியில் இணையக்கூடிய ஒவ்வொரு தொண்டரையும் நிர்வாகியாக மாற்றுகிறது. ஒவ்வொரு நிர்வாகிக்கும் பயிற்சி கொடுத்து அவர்களை தலைவர்களாக மாற்றி அமைக்கிறது. அதனால்தான் அது மண்டல லெவல்ல இருந்தாலும், மாவட்ட லெவல்ல இருந்தாலும், மாநில லெவல்ல இருந்தாலும், தேசிய தலைமையில தேசிய லெவல்ல இருந்தாலும் புதிய புதிய தலைவர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு தலைமை தலைவருமே மிகச் சிறப்பாக செயலாற்றுகிறார்கள். தேசிய தலைமை கூட ஜே பி நட்டா இப்ப தேசிய தலைவரா இருக்கிறார். இவர் தேசிய தலைவரா வர்றதுக்கு முன்னாடி நாட்டுல இருக்கக்கூடிய பெருவாரியான மக்களுக்கு அவர் யாருமே தெரிஞ்சிருக்கார். ஆனா அவரை கட்சி முடிவு பண்ணி தேசிய தலைவரா கொண்டு வருது, மிகச்சிறப்பா செயல்படுகிறார். இவருக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் குஜராத்ல இருந்தார், சிறப்பாக செயலாற்றக்கூடியவர். பாரதிய ஜனதா கட்சியில தமிழகத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கே கூட அமித்ஷானே யாருன்னு தெரியாம இருந்துச்சு. அவரோட நிர்வாகத்திறன், தலைமை குணம் இதெல்லாம் பார்த்து கட்சி அவரை தேசிய தலைவராக கொண்டு வந்துச்சு. இரண்டு பருவங்கள் தேசிய தலைவராக இருந்தார். மிகச்சிறப்ப ஒரு வெற்றிகரமான தலைவராக செயல்பட்டார். யாருமே தெரியாத ஒருவர் கூட பாரதிய ஜனதா கட்சியில தேசிய தலைவராக கூட வர முடியும். சாதாரண தொண்டராக அந்த கட்சியில சேர்ந்து எந்த ஒரு அரசியல் பின்புலமோ பொருளாதார பின்புலமோ எதுவுமே இல்லாம சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து தன்னோட திறமையின் மூலமாக, உழைப்பின் மூலமாக, தகுதியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த கட்சியின் அகில இந்திய தலைவராகவும் மாநில தலைவராகவும் வர முடியும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக கட்சி. திமுக போலவோ காங்கிரஸ் போலவோ தொடர்ந்து ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் மட்டும்தான் தலைவர். தாத்தா இறந்து போயிட்டாருன்னா அந்த தாத்தாரோட மகன், அந்த மகன் இறந்து போயிட்டாருன்னா தாத்தாரோட பேரன். இப்படி தொடர்ந்து வர்றது கோபாலபுர குடும்பத்தில் நடக்கும், டெல்லியில சோனியா காந்தி குடும்பத்தில் நடக்கும். பாரதிய ஜனதா கட்சியில அப்படி நடக்காது. ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் தலைவர் பதவி மாற்றப்படுகிறது என்பதால், புதிதாக தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதால் நிறைய இந்த யூகங்கள் கலைத்து விடுறாங்க. அவர் வர போறாங்க, இவர் வர போறாங்க. எல்லா தலைவர்களுமே பல வருஷம் இந்த கட்சிக்காக உழைத்த தலைவர்கள், திறமையான தலைவர்கள், மக்கள் செல்வாக்கு கொண்ட தலைவர்கள். அந்த தலைவர்கள் எல்லாம் முயற்சி செய்தால் அது தவறு இல்லை. ஏன்னா எங்க கட்சி அதை ஊக்கப்படுத்துது. எங்க கட்சி வந்துட்டு அப்ளை பண்ணுங்க, மண்டல் தலைவர்ல இருந்து மாநில தலைவர், தேசிய தலைவர் முதற்கொண்டு எல்லாரும் நீங்க அப்ளை பண்ணுங்க, கட்சி வந்துட்டு தேர்ந்தெடுக்கும். நாங்க ஜனநாயக நடைமுறையை பயன்படுத்துறோம், எலெக்ஷன் வைக்கிறோம் கட்சிக்குள்ள. ஒவ்வொரு மட்டத்திலையும் நாங்க எலெக்ஷன் வச்சுதான் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த அடிப்படையில கட்சியே ஊக்கப்படுத்தும் போது கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே அதுக்கு அப்ளை பண்ணித்தான் ஆகணும், அதுக்கு முயற்சி பண்ணித்தான் ஆகணும். அப்படி யாராச்சும் தலைவர்கள் தமிழகத்துல பாஜக தமிழக தலைவரா வர்றதுக்காக முயற்சி பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது, நான் ஒரு சாதாரண தொண்டன். அப்படி அவங்க வந்துட்டு முயற்சி பண்ணா அது தவறு இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க முயற்சி பண்ணாம இருந்தா தான் அது விமர்சனம் செய்யப்படும். ஏன்னா கட்சி ஊக்கப்படுத்துது, நீங்க எல்லாரும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. அதனால அவங்க முயற்சி பண்ணலாம், அது தவறு இல்லை. ஆனா யாரை வந்துட்டு முடிவு பண்ண போ தேர்ந்தெடுக்க போறாங்க, அந்த முடிவு என்பது அகில இந்திய தலைமை தான் எடுக்கும். மாநிலத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ யாருக்கோ அது நிர்வாகிகளுக்கோ யாருக்குமே அது தெரியாது. அகில இந்திய தலைமைக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தலைவர் இவர் தான் வரப்போகிறார், அவர் வரப்போகிறார், annamalai மாற்றப்பட போகிறார், annamalai தொடரப் போகிறார் என்பது தொண்டர்கள் நிர்வாகிகள் யாருக்குமே தெரியாது என்பதுதான் பேருண்மை. நான் இந்த கட்சியில தொடர்ந்து இருபது வருஷமா பயணிச்சுக்கிட்டு வரேன். அந்த அடிப்படையில இந்த கட்சி எப்படி இயங்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால சொல்றேன், தலைமையை பொறுத்தளவு தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே உரிமை தேசிய தலைமைக்கு மட்டும்தான் இருக்கிறது. அகில இந்திய தலைமைக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். அதனால ஒரு தொண்டனாக பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தம் நல்லா தெரிந்த, பாரதிய ஜனதா கட்சிக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய, இருபது வருடங்களாக இந்த சித்தாந்தத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு தொண்டனாக சொல்கிறேன், என்னோட விருப்பத்தை சொல்கிறேன், தலைவர் annamalai தான் மீண்டும் இன்னொரு முறை பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவராக தொடர வேண்டும் என்பது வீர thirunavukarasu என்னும் ஒரு தொண்டனின் விருப்பம். அது ஒரு பெரு விருப்பம். ஏனெனில் தலைவர் annamalai அவர்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பெரும் தலைவராக உயர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு நாங்க டெல்லியில வந்து இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டெல்லியில இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மக்கள், டெல்லி மக்கள், அவங்க annamalai எப்ப வராரு, annamalai எப்ப வராருன்னு கேக்குறாங்க. டெல்லி எலெக்ஷன்ல நாங்க வந்துட்டு டெல்லி எலெக்ஷனுக்காக வேலை பார்க்கிறோம், நிர்வாகிகள் வந்திருக்கிறோம். annamalai எப்ப வராங்கன்னு கேக்குறாங்க. நான் வேஷ்டி கட்டிட்டு வந்திருக்கிறேன், வேஷ்டி சட்டை போட்டு நம்ம தமிழகத்துல இருக்கிற மாதிரியே வந்திருக்கிறேன். வேஷ்டி சட்டையை பார்த்துட்டே அவங்க தமிழ்நாடா? ஆமா தமிழ்நாடு, நாங்க பிஜேபின்னு அறிமுகப்படுத்தின அப்புறம் annamalai எப்ப வராருன்னு கேக்குறாங்க. இப்படி தமிழ் தெரியாத மக்கள், டெல்லியில இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசக்கூடிய மக்கள் கூட annamalai அவர்களை அவ்வளவு நேசிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு பேன் இந்தியா லீடராக வளர்ந்து நிற்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. காமராஜருக்கு பிறகு, ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுக்கு பிறகு தமிழகத்திலிருந்து தேசிய லெவல்ல பிரபலமான தலைவர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கம் annamalai அவர்களால் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சோ அந்த எல்லா அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது annamalai அவர்கள் இன்னும் ஒரு முறை தமிழகத்தின் பாஜக தலைவராக தொடர வேண்டும் என்பது வீர thirunavukarasu என்னும் தொண்டனின் விருப்பம். மற்றபடி எங்க கட்சி என்ன முடிவெடுக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஆனா இந்த கட்சியோட சித்தாந்தம் தெரிந்த ஒரு மனிதனாக சொல்கிறேன், யாரை தலைவராக போட்டாலும் வீர thirunavukarasu மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களும் அத்துணை நிர்வாகிகளும் அத்துணை தொண்டர்களும் அந்த தலைவரை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு வேலை பார்ப்பார்கள். ஏன்னா நாங்க சித்தாந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எங்க அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நாட்டு நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதனால இந்த பாரதிய ஜனதா கட்சியில பொறுத்தளவு எந்த ஒரு தொண்டனுமே என்னடா இவங்கள தலைவரா போட்டாங்களே அவங்கள தலைவரா போட்டாங்களே அப்படி ஒருபோதும் யோசிக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்துட்டு கொள்கை தான் முக்கியம், நாடு தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம். ஸோ முடிவெடுக்க வேண்டியது அகில இந்திய தலைமை. என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் annamalai அவர்கள்.
ஓகே, தொடர்ந்து பேசும். இணைப்பில் இருந்தமைக்கு நன்றி சார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.